ஷலோம். கிட்டத்தில் நான் ஒரு போஸ்ட்டு ஃபேஸ்புக்கில் போட்டிருந்தேன். நம்ம யார் கையில் இருக்கிறோம் என்பதை வைத்துத்தான் நம் வாழ்க்கையே அமையப்போகிறது. சரியான நபர் கையில் இருக்கிறது என்பது சாதாரணமான ஒரு விடயம் அல்ல. இதயத்தில் ஏற்படும் மனத்தாங்கல்களையும் தாண்டி பயணிக்க வேண்டி வரும். ஆனால் தவறானவங்க கையில இருந்தோம் என்றால் வாழ்க்கை தவறாய் போய்விடும். யார் கையில நாம் இருக்கிறோம் என்பதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கை அமைய போகுது. அதாவது நம்மளை யார் கண்ட்ரோல் பண்றா, நம்மளை யார் கட்டுப்படுத்துறா, யாருக்கிட்ட நம்ம சித்தத்தை கொடுத்துருக்குறோம், அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கை என்ன பண்ண போகுது, அமைய போகுது. காரணம், அவங்க வந்து நம்ம லைஃப்ல செல்வாக்கு செலுத்துவாங்க. அந்த செல்வாக்குனால இந்த பக்கம் போகணும், அது பண்ணணும், இது பண்ணணும் என்ற டிசிஷன்ஸ் கூட அவங்க கிட்ட இருந்து தான் மெஜாரிட்டியாக நம்ம லைஃபுக்கு வரும். ஒரு முறை நானும் என்னுடைய ஆவிக்குரிய தகப்பனும் என்னோடு பயணிக்கிற ஒரு நபரை பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். பேசும்போது என்னுடைய ஆவிக்குரிய தகப்பன் என்னை பார்த்து சொன்னார், ஷர்லி, நான் ஏன் அவனுக்காக உன்கிட்ட பேசுறேன் அப்படின்னா, அவன் வேறொருவனுடைய கைக்கு போயிட்டானா அவனை மிஸ்யூஸ் பண்ணிடுவாங்க, அவன் வீணாம் போயிடுவான் அப்படின்னு சொன்னார். ஒவ்வொரு தகப்பன்மாரும் இப்படிப்பட்ட ஒரு உணர்வை வச்சிருக்காங்க. எப்படின்னா, பிள்ளைகள் வீணாம் போயிடக்கூடாது அப்படின்னு. நம்ம லைஃப்ல நம்ம வழிகாட்டி, நம்ம ஆவிக்குரிய தகப்பன்மார்னு சொல்றவங்க நம்ம லைஃப்ல அவங்க செல்வாக்கு செலுத்தும் போது, நம்ம வாழ்க்கைக்குள்ள செல்வாக்கு செலுத்தும் போது அவங்க நம்மளை ஆரோக்கியமான பக்கமும் நடத்த முடியும், ஆரோக்கியமற்ற வாழ்வு முறைக்கும் நடத்த முடியும். இந்த சமுதாயத்துல நீங்க யார் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கீங்க என்பதை யோசிங்க. அதை வைத்துதான் உங்க வாழ்க்கை முறை முன்னோக்கி இயங்க போகிறது. அந்த விதையின் அறுவடை தான் உங்க வாழ்க்கையில என்ன ஆகும், வெளிப்படும். ஆனா நம்ம லைஃப்ல சில வழிகாட்டிகள், ஆவிக்குரிய தகப்பன்மார்களை இறைவன் நமக்கு தந்திருப்பார். நிச்சயமாக எப்பேற்பட்டவங்க உங்களுக்கு நல்லதுன்னா, இயேசு கிறிஸ்துவின் பிதாவை அறிந்த, பிதாவை அறிகிற தகப்பன்மார், அவங்க லைஃப்லையும் தகப்பன்மார் இருக்கணும். அப்படிப்பட்ட தகப்பன்மார் உங்க லைஃப்ல கிடைச்சா நீங்க தான் அந்த பூமியில எப்படி பாக்கியவான். பரமபிதாவை அறிந்த தகப்பன்மார், அவரோடு கூட அனுபவபூர்வமாய் பயணிக்கிற தகப்பன்மார், அத்தோடு கூட அவங்க லைஃப்லையும் பிசிக்கலி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ஸ் மென்டர்ஸ் இருக்கணும். அப்படிப்பட்ட தகப்பன்மார் உங்க வாழ்க்கையில அமைஞ்சிருந்தா நீங்கள் நிச்சயமாக பாக்கியவான்கள் தான்.
அந்த மாதிரி தகப்பன்மாரோட நம்ம பயணிக்கும் போது நமக்குள்ள சில உணர்வுகள் வரும். அந்த உணர்வுகள் அவங்க கிட்ட சொல்லும் போது நமக்கு ஏற்றதாகவே அவங்களிடத்துல இருந்து பதில் வரும் என்று எதிர்பார்த்து விட முடியாது. ஆனால் நம் உணர்வுகளை காட்டிலும் அவர்களுடைய உணர்வுகளுக்கு நான் என் மேல ஒரு உணர்வு உணர்கிறனால ஒரு விஷயத்தை நான் எனக்கு சொல்றாங்கல்ல, அந்த உணர்வுக்கு நான் என்ன அர்ப்பணிக்கிறேன் என்ற அந்த Submission தான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி டைம்ல தான் அவங்க நமக்கு வழிகாட்டும் போது என்ன நான் இப்படி நினைக்கிறேன், இவர் இப்படி சொல்றாருன்னு சொல்லும் போதுதான் சில நேரங்கள்ல மனத்தாங்கல்கள் வர அதிக வாய்ப்புண்டு. அந்த மனத்தாங்களையும் தாண்டி பயணிப்பது தான் நமக்கு நல்லது. அந்த மனத்தாங்களினால் அந்த உறவை கட் பண்ணிட்டோம்னா நம்ம லைஃப் ரொம்ப கேள்விக்குறியா போயிடும். வேற யார்டையா கையில போய் மாட்டிடுவோம். அவங்க எதிர்பார்த்ததை நம்மளை வச்சு பண்ணிடுவாங்க. அதனால இந்த வீடியோல நான் சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, நம்ம யார் கையில இருக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். சரியான ஒரு நபர் கையில நீங்க இருக்கீங்கன்னா அந்த இடத்துல மனத்தாங்கல் வர வாய்ப்புகள் இருக்கு. அந்த மனத்தாங்களை தாண்டிலும் நீங்கள் பயணம் பண்ணுவீர்கள் என்றால் அது நமக்கு ஜீவனாய் அமையும். ஆகவே சற்று யோசிச்சு பாருங்க, நீங்க யார் கையில இருக்கீங்க, யார் கட்டுப்பாட்டுல இருக்கீங்க, ஏன் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு திரும்பி பார்த்தீங்கன்னா யாரோ உங்களை கண்ட்ரோல் பண்றதா இருக்கும். கண்ட்ரோல் பண்றது என்பது எல்லாமே தப்பு கிடையாது. ஆரோக்கியமான முறையில கூட உங்கள் வாழ்க்கையை உங்களுக்கு புத்தி சொல்லி உங்களை வழி நடத்துவது நல்லதுதான். நன்றி.